எவ்வளவு இரக்கம் உள்ளவன் சகோதரர்களே எவ்வளவு இறக்கம் உள்ளவன் அவன் மாதம் இந்த மாதம் சஹி முஸ்லிம்ல வருது ஹதீஸ் ஒரு நாள் செல்லமிடம் கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள் பிணை கைதிகள் பனைய கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள் கொண்டு வந்த நேரம் அதுல ஒரு பொம்புல தன்னுடைய குழந்தைய காணமாக்கிட்ட பிள்ளைய காணல உம்மா தேர்றா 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 சஹாபாக்களும் சல்லல்லா ஒலைவ செல்லமும் இந்த காட்சிய பார்த்து கொண்டிருக்கிறான் கொஞ்ச நேரத்துல புள்ள கிடைச்சிட்டு கிடைச்சதோட அந்த தாய்க்கு அந்த சந்தோஷம் அப்படியே அந்த புள்ளைய தூக்கி வாரி அள்ளி எடுத்து முத்த மலைகளால் அந்த குழந்தையை குளிப்பாட்டி பால் கொடுக்க ஆரம்பித்தால் செல்லல்லா அலே செல்லம் சஹாபாக்கள்ட கேட்டாங்க ஏ தோழர்களே ஏ தோழர்களே நண்பர்களே இந்த இந்த தாய் நெருப்புல போட இரக்கம் எவ்வளோ பாசம் அன்பு இந்த இந்த அருமையான தாய் நெருப்புல போடுவாளா யார சூழல்லா சொன்னாங்க இந்த தாயுடைய அன்பு உங்களுக்கு விளங்குது எங்கட அல்லா எப்படி அன்புள்ளவன் தெரியுமா இந்த தாயை விட அல்லா பல மடங்கு எங்களோடையும் உங்களோடையும் இறக்கம் உள்ளவன் அதான் சகோதரர்களை நம்மளை விட்டு வைத்திருக்கிறான் அவன் அவன் இறக்கம் நாங்க வாழ்றது இல்லாட்டி தொழுகையை விட்ட உடனே தண்டனை இறங்கினா என்ன நடக்கும் ஒரு தொழுகையை விட்டா ஆகரத்தில் எண்பதினாயிரம் வருஷம் நெருப்புல பத்தோம் ஆகரத்தில் உலகத்துல ஒரு தொழுகையை விட்டதற்காக நம்மை பிடித்தால்